அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்தவேதம் இரண்டாவது பதிப்பாக உங்கள் முன்னே வாசித்து வழங்கப்படுகிறது. கடந்த பதிவிலே சித்தவேதத்தின் முதல் அத்தியாயத்தை பார்த்தோம். எங்கும் பரவி நிறைந்திருக்கக்கூடிய ஈஸ்வரனை ஒரு குறிப்பிட்ட புள்ளிக்குள்ளே அடக்குவது சாத்தியமில்லை என்கிற கருத்தை கடந்த பதிவிலே பார்த்தோம். ஈஸ்வரன் என்று சொன்னால் ஏதோ ஆலயங்களிலே பிரதிஷ்டை செய்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விக்கிரகங்கள் அல்ல. படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய காரியங்களை எல்லாம் செய்யக்கூடிய ஈஸ்வரனை சர்வ வியாபியாக எல்லா இடத்திலும் நிறைந்திருப்பவராக சொல்லும் போது அவரை ஒரு குறிப்பிட்ட வடிவத்திற்குள்ளே சுருக்க முடியுமா என்கிற கேள்வியை ஞானபிதா முன்வைக்கிறார். குரு சிஷ்யர் இருவருக்கும் இடையிலே நடைபெறக்கூடிய இந்த உரையாடல் மிக ஆரோக்கியமான பல கருத்துக்களை மனித குலத்திற்கு எடுத்துச் சொல்லுகின்றன. சர்வ வியாபியாக இருக்கப்பட்ட ஈஸ்வரனுக்கு நாமமோ ரூபமோ உண்டாவதற்கு இடம் உண்டோ என்கிற கேள்வியை சுவாமி முன்வைக்கிறார். உதாரணத்திற்கு தண்ணீரை எடுத்துக்கொள்வோம். இமயமலையிலே இருந்து பாய்ந்து நதியாக ஓடி வரக்கூடிய தண்ணீரை கங்கை என்று சொல்லுகிறோம். அந்த கங்கை நீரும் வேறு கிளை கால்வாய்களாக, கிளை ஆறுகளாக பிரிந்துவிட்டால் ஒவ்வொரு ஆறுக்கும் ஒவ்வொரு பெயர் கொடுக்கப்படுகிறது. பரதகண்டத்திலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நதிகளுக்கு ஒவ்வொரு நதிக்கும் ஒவ்வொரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கங்கை, யமுனை, கோதாவரி, சிந்து, காவேரி, வைகை, இப்படி பலவிதமான பெயர்களிலே பரதகண்டத்திலே நதிகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அப்படி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நதிக்கு ஒரு குறிப்பிட்ட பெயரை சொல்லி, தண்ணீருக்கு ஒரு குறிப்பிட்ட பெயரை சொல்லி இதுதான் என்று நிறுவிவிட முடியாது. அது தண்ணீர் என்கிற பொது வார்த்தையிலேயே அழைக்கப்பட்டால் சிறப்பாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது எல்லா வகையிலும் எல்லா இடங்களிலும் பரவி இருக்கக்கூடிய ஈஸ்வரனை ஒரு குறிப்பிட்ட நாம ரூபத்திலே ஒடுக்கிவிட முடியாது என்பதை சுவாமி சொல்கிறார்.
சிஷ்யன் சுவாமியின் கேள்விக்கு சொல்லும் பதிலாகவும் வருகிறது. ஈஸ்வரனுக்கு நாம ரூபங்கள் உண்டாகிற போது சர்வ வியாபகத்துவம் உண்டாக இடமில்லை. ஆகையால் ஈஸ்வரனுக்கு நாம ரூபங்கள் இல்லை என்றுதான் என் எண்ணம். மனிதர்கள் என்று பொதுவாக சொல்லிவிட்டால் அது மனித குலத்தை குறிக்கும். மனிதர்கள் பரதகண்டத்திலோ அல்லது வேறு தேசங்களிலோ வேறு தீவுகளிலோ மற்ற உலக மனிதர்களை பார்க்காமல் மறைந்து வாழக்கூடிய கொடுமையான கானகங்களில் வாழ்ந்திருக்கக்கூடிய இன்றைக்கும் இருக்கக்கூடிய ஆதிவாசி மனிதர்களோ எல்லோரும் மனிதர்கள் என்கிற ஒற்றை வார்த்தையிலே குறிக்கப்படுவார்கள். தனித்தனியாக பிரித்து பார்க்கும் போது தேசம், மொழி, இனம் என்று பேதங்கள் வருகின்றன. ஈஸ்வரன் பொது பெயரால் அழைக்கப்பட்டான பிறகு தனித்தனியாக அதை பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமில்லை. இனம் மனித இனம், இதை மட்டும் சொன்னால் போதுமானது என்கிற நிலை வந்து விடுகிறது. அதுபோல பராவரம், பரம் ஆகாயம், அவரம் மறைந்திருக்கக்கூடிய சக்தி, ஆகாயத்திலே மறைந்திருக்கக்கூடிய மகத்தான சக்தி பராபரம் என்றாகிறது. இப்படி பராபரம் என்கிற நிலையிலே புரிந்து கொண்டு விட்டால் ஈஸ்வரனுக்கு பெயரோ உருவமோ கொடுப்பதற்கு இல்லை என்பது கருத்தாகிறது. ஈஸ்வரன் நாம ரூபாதிகள் இல்லாமல் சர்வ வியாபி என்றேதான் நீர் கூறினீர். அப்பொழுது ஈஸ்வரன் நம் உள்ளிலும் உண்டென்றோ இல்லை என்றோ உமது நம்பிக்கை. ஈஸ்வரனுக்கு சர்வ வியாபகத்துவம் இருப்பதானால் நம் உள்ளிலும் உண்டென்றேதான் நம்புகிறேன். எங்கும் பறந்து விரிந்திருக்கக்கூடிய பராபரம் எல்லா இடங்களிலும் இருக்கிறது என்பது உண்மையாக இருந்தால் நமக்குள்ளேயும் பராபரம் இருக்கிறது என்பது உண்மையா பொய்யா என்கிற கேள்வி வருகிறது. உண்மைதானே. சகல இடங்களிலும் பரவி இருக்கக்கூடிய ஈஸ்வரன் நமக்குள்ளும் இருக்கிறான். காற்றை எடுத்துக்கொள்வோம். சகல சீவராசிகளும் காற்றை முதல் உணவாக கொண்டு வாழ்கின்றன, சுவாசிக்கின்றன. ஒரு பன்றியும் ஒரு கழுதையும் ஒரு பாம்பும் ஒரு விஷப்பாம்பும் ஒரு தேளும் ஒரு பூரானும் இப்படி சகல ஜீவராசிகளும் சுவாசித்து வெளியே விட்ட காற்று காற்றிலே கலக்கிறது. அந்த காற்றையே நாம் சுவாசிக்கிறோம். அப்படி என்றால் சகல சீவராசிகளும் உட்கொள்ளக்கூடிய முதல் உணவு காற்று என்றாகிறது. இந்த காற்றை எப்படி பேதப்படுத்தி பார்ப்பது? எனக்குள்ளே மட்டும்தான் காற்று வந்து போய் கொண்டிருக்கிறது, மற்ற மிருகங்களுக்குள்ளோ சர்ப்பத்திற்குள்ளோ காற்று செல்லவில்லை என்று நாம் சொல்வோமா என்றால் இல்லை. பொதுவாக மனிதர்கள் காற்றை பற்றி நிறைய சொல்லுகிறார்கள். உதாரணத்திற்கு நோய் கிருமிகள் காற்றிலே பரவுகின்றன என்று குறிப்பிடுகிறார்கள். எப்படி இவை காற்றிலே பரவுகின்றன? சுவாசிப்பதிலே, தும்முவதிலே, எருமுவதிலே காற்றிலே இந்த கிருமிகள் கலந்து விடுகின்றன. அதை அடுத்தவர் சுவாசிக்கும் போது உள்ளே நுழைந்து விடுகின்றன என்று மருத்துவம் சொல்லுகிறது.
இந்த சுவாசத்தின் மூலமாக வெளிப்பட்டு வந்த கிருமிகள் மற்றொரு ஜீவனால் உட்கிரகிக்கப்பட்டு அந்த உடலுக்குள்ளே நுழைகிறது என்பதை விஞ்ஞானமும் ஒப்புக்கொள்ளுகிறது. சுவாசத்திற்குள்ளே வெறும் காற்று மட்டும் சென்று வரவில்லை, காற்றிலே கலந்து என்ன அலைகளும் கூட அடுத்தடுத்த உயிர்களுக்கு கடத்தப்படுகின்றன என்பதே நம்முடைய முன்னோர்களின் துணிவாக இருக்கிறது. நாம் ஒருவரை சந்திக்க வேண்டும் என்று கருதி கொண்டிருக்கிறோம். அமர்ந்திருக்கும் போது திடீரென்று அவரிடமிருந்து நமக்கு அலைபேசி அழைப்பு வருகிறது, அல்லது அவரே நேராக வந்து விடுகிறார். உங்களுக்கு ஆயுசு 100, இப்போதுதான் உங்களை பற்றி நினைத்தேன், உடனே நீங்கள் அலைபேசியிலே வந்து விட்டீர்கள் அல்லது நேரிலே வந்து விட்டீர்கள் என்று நாம் சொல்லுகிறோம். இவை இயல்பாக நடைபெறுகின்றன. நேற்று மாலையிலே இன்று காலை விடிந்த பிறகு ஒருவரை சந்திக்க வேண்டும் என்று நினைத்தேன், இன்று காலை அவரே நேரே வந்து நிற்கிறார் என்று நாம் சொல்லுகிறோம். அப்படி என்றால் இது எப்படி நடந்தது? நம்முடைய சுவாசத்தின் வழியே வெளிப்பட்டு சென்ற எண்ண அலைகள் காற்றிலே கலந்து எத்தனையோ தூரத்தில் இருக்கக்கூடிய ஒருவருடைய சுவாசத்திற்குள்ளே நுழைந்து நம்மை பற்றிய எண்ணத்தை, சிந்தனையை உருவாக்கி நம்மை சந்திக்க அவரை வர வைத்திருக்கிறது. அப்படி என்றால் காற்றிற்குள்ளே கலந்து செல்லக்கூடியது வெறும் கிருமிகள் மாத்திரமல்ல, எண்ணங்களும் கூட காற்றின் வழியாகவே செல்லுகின்றன. அப்படி பார்க்கும் போது சகல சீவராசிகளும் ஒன்றாகவே இருக்கின்றன. எல்லா உயிர்களும் ஒரு குறிப்பிட்ட நூல் இழையிலே கட்டப்பட்டிருக்கின்றன. எல்லா உயிர்களும் ஒன்றோடு ஒன்று பிணைத்தே வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலேதான் சர்வ வியாபியாக இருக்கக்கூடிய ஈஸ்வரன் நமக்குள்ளேயும் இருக்கிறார் என்பதை சுவாமி புரியப்படுத்துகிறார். ஈஸ்வரனுக்கு சர்வ வியாபகத்துவம் இருப்பதனால் நம்முள்ளும் ஒன்றென்றே நான் நம்புகிறேன் என்று சீடர் பதில் சொல்கிறார். மறுபடியும் குரு சொல்கிறார், நம்மிடம் ஈஸ்வரன் இருக்கையில் நாம் அல்ல ஈஸ்வரன், பிரம்மாவாகும், விஷ்ணுவாகும், மகேஸ்வரராகும், அல்லாவிடின் பிரதிஷ்டை செய்துள்ள கோவில்களிலாகும் என்று எல்லாம் சங்கற்பித்து நம்பும் போது நாம் ஈஸ்வர மதஸ்தரோ அல்லது நிரீஸ்வர மதஸ்தரோ என்று கேட்கிறார். மதம் என்பது ஒரு கொள்கையை, ஒரு தத்துவத்தை பின்பற்றக்கூடிய ஒரு கூட்டத்தை, அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய கொள்கையை குறிக்கிறது. ஈஸ்வர மதம், நிரீஸ்வர மதம் என்று இரண்டை சுவாமி சொல்லுகிறார். எனக்குள்ளேயும் ஈஸ்வரன் இருக்கிறான், நான் ஈஸ்வரனாகவே இருக்கிறேன் என்று நம்பினால் அப்படி நம்பக்கூடியவன் ஈஸ்வர மதஸ்தன். நான் ஈஸ்வரன் அல்ல, எனக்குள்ளே ஈஸ்வரன் இல்லை என்று நம்பினால் அவன் நிரீஸ்வர மதஸ்தன், அவன் ஈஸ்வர மதத்தை நம்பாதவன் என்றாகிறான். நம்பினாலும் நம்பாவிட்டாலும் எல்லோருமே ஈஸ்வர மதஸ்தர்கள் தான். காரணம், எல்லோருக்குள்ளும் ஈஸ்வர தத்துவம் இருக்கிறது, அதாவது ஜீவ தத்துவம் இருக்கிறது.
சர்வ வியாபியான ஈஸ்வரனை எவ்விதம் சங்கற்பித்தாலும் ஈஸ்வர மதம் என்று அதை சொல்லாமல் ஈஸ்வர மதம் அல்ல என்று சொல்லுவதற்கு நியாயம் உண்டோ என்றும் சீடர் கேட்கிறார். ஆமாம் ஐயா, நீங்கள் சொல்லுவதை வைத்து பார்க்கும் போது எல்லோருக்குள்ளும் உயிர் இருக்கிறது. அந்த உயிர் தத்துவம் என்பது ஈஸ்வரன் என்று பொருள் கொண்டால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஈஸ்வர தத்துவம் எல்லா உயிர்களுக்குள்ளும் இருக்கிறது. எனவே அனைவரும் ஒரே மதத்தை சார்ந்தவர்களே, ஈஸ்வர மதஸ்தர்கள் தான் என்று சிஷ்யர் ஒப்புக்கொள்கிறார். ஈஸ்வரன் நம்மில் இல்லாவிடின் எதையும் காண்பதற்கோ கேட்பதற்கோ பேசுவதற்கோ அறிவதற்கோ சாத்தியப்படுமா? சாத்தியப்படாது. அதற்கு ஒரு திருஷ்டாந்தம் சொல்லுகிறேன் கேள். ஒருவன் இறந்தால் பிணமாகிறான். அதற்கு ஏதேனும் காணவோ கேட்கவோ பேசவோ அறியவோ அசையவோ சாத்தியப்படுமா? சாத்தியப்படாது. ஏன்? அதில் ஈஸ்வர சைத்தன்யம் இல்லாததனால். இறந்துவிட்ட ஒருவனால் இந்த உலகத்திலே உள்ள மற்றவர்களோடு தொடர்பு கொள்ள முடியாது. அவன் உடலிலே அசைவு இருக்காது, பசிதாகம் தூக்கம் இருக்காது, உணவு செரிமானத்திற்கு அவசியமில்லை, எந்த ஒரு அசைவும் இல்லாமல் போய்விடும். இறப்பதற்கு முன்பு வரையிலும் அந்த உடலிலே இருந்த ஒன்று இப்போது இல்லாமல் ஆயிற்று. அந்த ஒன்று ஈஸ்வர தத்துவம், ஈஸ்வர சைத்தன்யம், உயிர். உயிர் என்பதே சகல உயிர்களையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஒரு உடலுக்குள்ளே உயிர் இல்லாமல் போய்விட்டால் வெறும் உடலால் எந்த விதமான பயனும் இல்லை. உடல் என்று சொன்னால் அந்த உடல் இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவன் இருந்தால் மட்டுமே அது உடல் என்று ஆகும். அப்படி இல்லாவிட்டால் அது பிணம் என்றே ஆகும். உடலை விட்டு நீங்கிவிட்ட ஆன்மாவை உடல் என்றோ பிணம் என்றோ கூட சொல்ல முடியாது. அதை பேய் என்றும் பிசாசு என்றும் ஆன்மா என்றும் அழைக்கிறோம். ஈஸ்வர சைத்தன்யம் என்பது ஜீவ தத்துவம். ஒரு மனிதனுடைய உடலிலே அல்லது ஒரு ஜீவராசியின் உடலிலே உயிர் என்பது இருக்கும் வரையிலும் தான் அதற்கு முழுமையான பெயர். உயிர் என்பது இல்லாத ஆகிவிட்டால் அது பிணம் என்றே கருதப்படும். இதையே இங்கே சுவாமி நமக்கு புரியப்படுத்துகிறார். அதனால் ஈஸ்வர சைத்தன்யம் இல்லாவிடின் நமக்கு யாதொரு உணர்வும் இல்லை. இந்த காணப்பட்ட உலகம் முதலிய யாதொரு அவஸ்தையும் இல்லை. அப்பொழுது ஈஸ்வர சைதன்யத்தை கொண்டுதான் நமக்கு இவைகள் எல்லாவற்றையும் காணவும் அறியவும் இடம் உண்டாயிற்று. அந்த சந்தர்ப்பத்திலே ஈஸ்வரன் தான் இவைகள் எல்லாவற்றையும் அறிகிறார் என்று நம்ப வேண்டியது. அப்படி ஈஸ்வரனாய் இருக்கின்ற தான் தன்னை ஈஸ்வரன் அல்ல என்றும், ஈஸ்வரன் பிரம்மாவாகும், விஷ்ணுவாகும், மகேஸ்வரனாகும், கோயில்களிலாகும் என்றும் மற்றும் சங்கல்பிக்கின்றது. அந்த பிரகாரம் நான் அல்ல மற்றொன்றாகும் என்று சங்கல்பிக்கும் போது நாம் ஈஸ்வர மதஸ்தர் என்று சொல்லுவதற்கு இடம் உண்டோ என்று கேட்கிறார்.
உனக்குள்ளே இருக்கின்ற ஜீவன் தான் ஈஸ்வரன் என்று புரிந்து கொண்டு விட்டாய். உனக்குள்ளே இருக்கும் உயிரை உடலை விட்டு நீங்கிய பிறகு அந்த உயிரை அறிய முடியவில்லை, அது பிணம் என்று ஆகிறது. அப்படி இருக்கும்போது சகல உயிர்களையும் இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவனை நீ சொல்லுவதைப் போல ஆலயங்களிலே இருக்கக்கூடிய கல்லாலும் மண்ணாலும் செம்பாலும் மரத்தாலும் செய்யப்பட்ட சிவன், பிரம்மா, விஷ்ணு என்கிற உருவங்களுக்குள்ளே இருப்பதாக நீ நம்பினால் இது மடமை என்று உனக்கு தோன்றவில்லையா என்று சுவாமி கேட்கிறார். சிஷ்யன் பதில் சொல்கிறான். அவ்விதம் ஆலோசித்து பார்க்கும் போது நிரீஸ்வர மதஸ்தர்கள் தான். ஆனால் ஈஸ்வர மதம் என்று சொல்லப்பட்டது தன்னில் உள்ள ஈஸ்வர சக்தியை வெளியிலே விடாமல் எவன் ஒருவன் தன்னிலேயே ஸ்தாபிக்கிறானோ அவனே ஈஸ்வர மதஸ்தன் என்று நிச்சயிக்கப்படுகிறது. நமக்குள்ளே இருந்து நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவன் நம்மை விட்டு நீங்கிவிட்டால் மரணம் ஏற்படுகிறது. உள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் நாசமடைந்து விடாதபடியாக தனக்குள்ளேயே அதை தடுத்து நிறுத்தி உச்சுவாசம் வெளிச்சுவாசத்திலே எந்த வகையிலும் ஜீவன் நாசமடைந்து விடாமல் எவன் ஒருவன் அதை சரியாக பயின்று தனக்குள்ளே நிறுத்தி பழகுகிறானோ அவன்தான் ஈஸ்வர மதஸ்தன் என்று இங்கே அடுத்த விளக்கத்தை சுவாமி சொல்லுகிறார். முதலிலே ஜீவன் என்பது குடியிருக்கக்கூடிய சகலரும் ஈஸ்வர மதஸ்தர்கள் என்று சொல்லிவிட்டார். ஆனால் அந்த மதம் என்று சொல்லிவிட்டால் மதத்திற்கென்று சில கொள்கைகள் இருக்கும் அல்லவா? இந்த ஈஸ்வர மதஸ்தனுக்கு இருக்கக்கூடிய கொள்கை என்ன என்று பார்க்கும் போது உள்ளே இருக்கும் ஈஸ்வரன் உடலை விட்டு வெளியேறி விடாதபடியாக அவரை பேணி பாதுகாத்து போற்றி நமக்குள்ளேயே தடுத்து நிறுத்தக்கூடிய காரியத்தை செய்தால் அவன்தான் ஈஸ்வர மதஸ்தன் என்று சுவாமி சொல்லுகிறார். இங்கே இந்த sidhavithya என்கிற பயிற்சியை உலகியலாளர்கள் கருதி இருக்கக்கூடிய பல மதத்தவர்களும் பழகுகிறார்கள். உலகியல் சார்பிலே சொல்லும் போது இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள், சமணர்கள் இப்படி பலவிதமான மதங்கள் இருக்கலாம். எந்த மதத்தை சார்ந்தவரும் இந்த sidhavithya என்கிற பயிற்சியை செய்து தனக்குள்ளே இருக்கும் ஈஸ்வரன் என்கிற ஜீவனை வெளியிலே செல்ல விடாதபடியாக தடுத்து நிறுத்திவிட்டால் அனைவரும் ஈஸ்வர மதஸ்தர்கள் தான் என்று சுவாமி குறிப்பிடுகிறார். பொருள் என்ன? எவன் ஒருவன் தன்னுடைய உயிரை நாசமடைய விடாதபடியாக தடுத்து நிறுத்தி காப்பாற்றுகிறானோ அவன் ஈஸ்வர மதஸ்தன் என்பது சுவாமியினுடைய கருத்து. இதற்கு மறுபடியும் கேள்வியும் பதிலும் வருகிறது. குருவே, என்னில் உள்ள ஈஸ்வர சக்தியை என்னில் எவ்விதம் ஸ்தாபிப்பது? அந்த மார்க்கத்தை காண்பித்து தருபவர் யார்? அவர்தான் குரு. குரு என்பது யார்? குரு என்பவர் ஈஸ்வரன் என்று எனது நம்பிக்கை. ஈஸ்வரன் ஒரு காலமும் குருவாகி வருகிறதற்கு இடமில்லை. ஏனென்றால் ஈஸ்வரன் நாம ரூபம் இல்லாமல் சர்வ வியாபியாக இருக்கிற வஸ்து என்று நீர்தான் சொன்னீர். அப்படி உள்ள வஸ்து நம்மிலிருந்து வேறுபடாமல் உள்ளதோ வேறுபட்டு உள்ளதோ?
அது வேறுபட்டு அபிண்ணமாய் வேறுபடாமல் உள்ளது என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கப்பட்ட வஸ்து நமக்கு குருவாக வருவதற்கு இடமில்லை. காரணம், குரு என்று வருகையில் நம்மிலிருந்து வேறுபடுத்தி சங்கல்பிக்கிறோம். அப்போது குரு வேறுபடுகின்றது. அப்படி வேறுபடும் போது ஈஸ்வரன் குருவாக வருவதற்கு இடமுண்டோ? தவிர ஈஸ்வர சைதன்யம் நம்மில் இல்லாவிடின் பிணமாகின்றோம். அவ்விதமான சைதன்ய வஸ்துவை நம்மிலிருந்து குருவாகி வேறுபடுத்தும் போது நாமே நாம் பிணமாகி விடுகிறோம். அவ்விதம் பார்க்கும் போது ஈஸ்வரன் குருவாக வருவதற்கு இடமுண்டோ என்று கேட்கிறார். இவ்விதம் ஆலோசித்து பார்க்கும் போது ஈஸ்வரன் குருவாக வருவதற்கு இடமில்லை என்கிற பதில் வருகிறது. ஈஸ்வரனே குருவாக வந்தால் நம்முடைய ஜீவனே குருவாக முடியுமா என்றால் இல்லை. குருவாக வந்தால் பின்னப்பட்டு வெளியே வந்து நிற்க வேண்டும். உடலை விட்டு ஜீவன் வெளியே வந்துவிட்டால் உடல் பிணமாகி போகும். அப்போது ஈஸ்வரன் குருவாக வருவதற்கு வாய்ப்பில்லை என்று வருகிறது. அப்படி என்றால் யார்தான் குரு? எப்படித்தான் குருவை அறிந்து கொள்வது? வினா வருகிறது அல்லவா? விடையை அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.